நான் எட்டாவது படிக்கிற வரை சைக்கிள் ஓட்ட கத்துக்கல. இது எனக்கு ரொம்ப அசிங்கமா இருந்துச்சு. காரணம், பழக ஒருத்தரும் சைக்கிள் கொடுக்கல. எங்க அப்பா சைக்கிளை தொடச்சு வைக்கிற உரிமை மட்டும்தான் எனக்கு தந்திருந்தாரு. ஓட்ட கேட்டா உததான் விழும். வாடகை சைக்கிள் கடைக்கு போனா சின்ன பசங்களுக்கெல்லாம் சைக்கிள் கிடையாதுன்னு விரட்டுவாரு. எங்க தெருவுல வாடகை சைக்கிள் வச்சிருந்த அண்ணன் ரவி, அவர் கடையில புத்தம் புது சைக்கிள் வரிசையா நம்பர் போட்டு நிறுத்தி இருப்பாரு. பல பலன்னு தொடச்சு ஆயில் கிரீஸ் எல்லாம் போட்டு நிப்பாட்டி இருப்பாரு. மணிக்கணக்கில் வாடகை, நாள் வாடகை உண்டு. சின்ன பசங்க போனா தரமாட்டாரு. கீழே போட்டு வண்டி பாலாயிடும் போங்கடான்னு விரட்டுவாரு. இதுக்கு நடுவுல அம்மாயி வீட்டுக்கு போனப்ப அங்க ஒரு வாடகை சைக்கிள் கடை இருந்துச்சு. அம்மாயி கிட்ட அழுது அடம் பிடிச்சு காசு வாங்கிட்டு அங்க போனேன். சின்ன சின்ன சைக்கிள் எல்லாம் இருந்துச்சு. அங்க போய் சைக்கிள் கேட்டா, யாரு நீ, புது பையனா இருக்க, தெரியாத பயல்களுக்கெல்லாம் தர முடியாதுன்னு சொன்னாரு. நான் அம்மாயி பேர் சொல்லி அவங்க பேருன்னு சொன்னவொடனே, யாரு மூத்த மக பேரனான்னு கேட்டுட்டு சரி இந்த தெருவுக்குள்ளாரே ஓட்டுன்னு கொடுத்தாரு. ஆனா சின்ன சைக்கிள்னா ஓட்டிடலாம்ங்கிற கனவு ஓட்டி பார்த்தப்ப தகர்ந்துருச்சு. சிறுசானாலும் பெருசானாலும் பழகுனா தான் ஓட்ட முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சைக்கிள் கடைக்காரரு நான் படுற பாட்டை பார்த்துட்டு மூணு சக்கர சைக்கிள் கொடுத்தாரு. இது ஈஸியா இருக்கும் ஓட்டலாம்னு சொன்னாரு. ஆனா அது எனக்கு பிடிக்கல. என் லட்சியம் என்ன ஆகிறது? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இது மாதிரி நான் இருந்தப்ப எனக்கு கிடைச்சவன் தான் மோகன். அவன் சகலகலா வல்லவன். அப்பயே சைக்கிள் ஓட்டுவான். அவங்க மாமா வச்சிருந்த ஸ்கூட்டர் ஓட்டுவான். அவன் சொன்னான், நான் உனக்கு கத்து தரேன்னு. காசு கொண்டா. நான் கேட்டா ரவி அண்ணா சைக்கிள் கொடுப்பாரு, நான் கத்து தரேன்னா. ரொம்ப சந்தோஷமா போச்சு. அம்மா கிட்ட காசு கேட்டு கிடைக்காதனால ஐயா கிட்ட வேலை செஞ்சு காசு சம்பாதிச்சு ரெண்டு ரூபாய் எடுத்துட்டு மோகன் கிட்ட போனேன். அவனும் சைக்கிள் வாடகைக்கு எடுத்துக்கிட்டு வந்தான். அவன் சொன்னான், முதல்ல குரங்கு பெடல் போட்டு பழகு, நான் பிடிச்சுக்கிறேன்னு சொல்லி சைக்கிள்ல ஏத்தி விட்டான். அது மேல ஏறாம பார்க்குள்ள காலை விட்டு ஓட்டுறது, அவன் பிடிச்சுக்கிட்டு பின்னாடி ஓடி வருவான். இது ஒரு வாரம் ஓடுச்சு. இடையில கையை விட்டு என்ன தனியா ஓட்ட விட்டான். ஓரளவு பேலன்ஸ் பண்ணுறது கைவசம் வந்துச்சு. இதுக்கு சாயங்காலம் அவனுக்கு டிஆர் டீ கடையில பஜ்ஜி வாங்கி தரணும். அடுத்த வாரம் பார் மேல ஏறி ஓட்ட சொல்லி கொடுத்தான். அந்த சைக்கிள்ல கால் சீட்ல உட்கார்ந்தா எட்டாது. அதனால உயரமான இடத்துல கொண்டு போய் சைக்கிளை நிறுத்தி அதுல ஏறிக்கிட்டு பார் மேல உட்காந்து ஓட்டணும். அன்னைக்கு ரெண்டு மணி நேரம் வாடகைக்கு எடுத்துட்டு போனோம். ஆரப்பாளையம் தண்ணியை தொட்டி கிட்ட பயிற்சி. அப்ப எல்லாம் பஸ் ஸ்டாண்டு அங்க வரல, ரொம்ப பஸ் வராது, ஃப்ரீயா இருக்கும். அங்க சைக்கிள் மேல என்னை ஏத்தி விட்டு ஓட்ட சொல்லி பின்னாடி பிடிச்சுக்கிட்டு அவன் ஓடி வந்தான். குரங்கு பெடல்ல இருந்து பார்ல ஏறி ஓட்ட ஆரம்பிச்சவொடனே சைக்கிள் ரொம்ப வேகமா ஓட்ட முடிஞ்சது. ஆனா அவனால ஓடி வர முடியல, விட்டுட்டான். இது தெரியாத நான் படு வேகமா ஓட்டுனேன். அப்புறம் தான் தெரிஞ்சது பின்னாடி மோகன் இல்லைன்றது. கை கால் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு இறக்கம், அதனால சைக்கிள் வேகமா ஓடுச்சு. பிரேக் பிடிக்கணும்னு தோணல. கை கால் நடுக்கம் வேற. நேரா போய் உட்கார்ந்திருந்த ஒரு பாட்டி மேல போய் மோதி சைக்கிள் கீழே விழுந்து டைனமா நொறுங்கி போச்சு. நிறைய தேய்ப்பு வேற. பாட்டி பாவம் குய்யோ முறையோன்னு கத்துச்சு.
அதுக்குள்ள மோகன் ஓடியாந்து என்னை தூக்கி விட்டு சைக்கிள் எடுத்தான். அது ஹேண்ட்பார் முறுக்கிடுச்சு. அதை நேராக்கி என்னையும் ஏத்திட்டு தப்பிச்சு வந்துட்டோம். இன்னும் நேரம் இருந்துச்சு. எனக்கு முழங்காலு கை மூட்டி எல்லாம் தேஞ்சு ரத்தம் ஒழுகுச்சு. அதுல குல வழக்கப்படி மண்ணை அள்ளி தேய்ச்சிட்டு சைக்கிள் கடைக்கு போனோம். அங்க ரவி அண்ணன் கிட்ட எதுவும் நடக்காத மாதிரி சைக்கிளை நிப்பாட்டினோம். அண்ணன் போதும், சைக்கிள் விட்டுட்டோம், நோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு நழுவினோம். அவர் எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாரு. கொஞ்சம் இருங்கன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வந்து வண்டியை பார்த்தாரு. இதுக்குத்தான் சின்ன பசங்களுக்கு நான் சைக்கிள் கொடுக்கறது இல்ல, சைக்கிள் டேமேஜ் ஆயிடுச்சு, ஐம்பது ரூபாய் ஆகும், டைனமா நொறுங்கி போச்சு, பார் வளைஞ்சிடுச்சு, போக்கஸ் கம்பி ரெண்டு கட்டாயிருச்சு, சைக்கிள்ல பெயிண்ட் போயிடுச்சு, ஒழுங்கா ஐம்பது ரூபாய் கொடுங்கன்னாரு. எனக்கு ஆடி போச்சு உசுறு. அஞ்சு ரூபாய் கேட்டாலே ஆயிரம் கேள்வி கேட்கும் அப்பாவை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. அதுக்குள்ள ரவி என்ன சட்டையை கழட்டி கொடுத்துட்டு போ, காசை கொண்டாந்து கொடுத்துட்டு சட்டையை வாங்கிட்டு போனாரு. நான் சட்டையை கழட்டி கொடுத்துட்டு இருக்கிறதே ரெண்டு சட்டை தான், ஒன்னும் தெரியாத மாதிரி வீட்டுக்கு போயிட்டேன். அம்மா கிட்ட ஐம்பது ரூபாய் கேட்டேன். எதுக்குன்னு கேட்டாங்க. விவரம் சொன்னேன். அம்புட்டு காசுக்கு நான் எங்க போறது, அப்பா கிட்ட கேளுன்னு சொன்னாங்க. அவர்கிட்ட போனா முதுகு தோலை உரிச்சிடுவாரேன்னு நடுங்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள அப்பா வந்தாரு. அவர் கையில என் சட்டை இருந்துச்சு. அதை பார்த்ததுமே குல நடங்க ஆரம்பிச்சிச்சு. அவர் மூஞ்சி கடும் கோபத்துல இருந்துச்சு. பட படத்துச்சு நெஞ்சு. இன்னைக்கு முதுகுத்தோல் உரிய போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அவர் மூஞ்சில அம்புட்டு கோபம். என்ன கூப்பிட்டாரு. எங்க போட்ட இந்த சட்டையன்னாரு. நான் முழிச்சேன். அடிக்கடி பட்டுதான்னு கேட்டாரு. நான் கை காலை காமிச்சேன். அம்மாவை கூப்பிட்டு அதுல தேங்காய் எண்ணெய் தடவை சொன்னாரு. இனிமே அவன்கிட்ட சைக்கிள் எடுக்காத, என் சைக்கிள் தாரேன், ஒழுங்கா பழகிக்கோ. அவன் திருட்டு பையன், ஓவரா காசு கேட்டான், மிரட்டிட்டு இருபது ரூபா கொடுத்துட்டு வந்தேன். இனிமே என் சைக்கிள் எடுத்து ஓட்டி பழகுன்னாரு. யாரு இது, நம்ம அப்பாவா? முதுகுத்தோல் உரியும்னு இருந்தப்பா அவர் யாருன்னு காட்டிட்டாரேன்னு கண்ணு கலங்கிடுச்சு. அவர் தான் அப்பா என்ற குலசாமி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இழந்த பின்னரே அருமை தெரிகிறது மனித பிறவிகளுக்கு. சென்னையிலிருந்து மயிலாடுதுறைக்கு பேருந்து ஏறி சில மணி நேரங்களில் அருகில் அமர்ந்திருந்த பயணிக்கு அடிக்கடி போன் வந்து கொண்டே இருந்தது. அப்பா என்று திரையில் வந்த அந்த போனை கட் செய்து கொண்டே இருந்தார். ஏன் கட் பண்றீங்க, அப்பா தானே பேசுறார், பேசலாமே என்று சொன்னேன். சும்மா எங்க இருக்க எங்க இருக்கன்னு கேப்பாருங்க என பதில் சொன்னார். அவரிடம் சொல்ல வேண்டுமென்று ஒன்றே ஒன்று திரும்ப திரும்ப தோன்றிக்கொண்டே இருந்தது. அப்பாவெல்லாம் பேசும்போதே பேசிடணும், பின்னால பேசாம விட்டுட்டோம்னு வருத்தப்பட்டு ஒரு பயனும் இல்லை என சொல்ல நினைத்தேன். ஆனால் சொல்லவில்லை. காரணம், சிலவற்றின் அருமையை இழந்துதான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கும். சொன்னால் யாருக்கும் புரியாது. சென்னையிலிருந்து ஒவ்வொரு முறை ஊருக்கு வரும்போதும் குறைந்தது ஐந்தாறு முறையாவது அப்பாவின் போனிலிருந்து அழைப்பு வந்துவிடும். பஸ் ஏறிட்டியா, சாப்பிட்டியா, மேல்மருவத்தூர் தாண்டிட்டியா, சிதம்பரம் வந்துட்டியா என ஏதாவது ஒன்றை கேட்டு அழைத்து கொண்டே இருப்பார். சரிப்பா வந்துடுறேன்ப்பா என்ற பதிலை ஒவ்வொரு அழைப்பிலும் சொல்லிக் கொண்டிருப்பேன். இரவு பயணம் செய்தால் பேருந்து விடியற்காலையில் நான்கு மணிக்கு ஊரை நெருங்கும். அந்நேரத்தில் யாரையும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று நினைப்பேன். அதனாலேயே மயிலாடுதுறை வரைக்கும் சென்று டீ குடித்துவிட்டு விடிந்ததும் ஊருக்கு பஸ் ஏறுவேன்.
ஆனால் மிகச்சரியாக வைத்தீஸ்வரன் கோயிலை தாண்டியதுமே அப்பாவிடமிருந்து அழைப்பு வரும். இறங்க போறியா, தம்பியை வர சொல்லட்டுமா என்று அரை தூக்கத்தில் தம்பியை எழுப்பி வண்டியை கொடுத்து அனுப்புவார். எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நான் பேருந்து ஏறியதுமே அவரும் மனதளவில் என்னோடு பயணம் செய்து கொண்டிருந்தாரோ என்று தோன்றும். பகல் நேர பயணம் என்றால் இரவு எத்தனை மணியானாலும் நான் வீட்டிற்கு வரும் வரை விழித்திருப்பார். பேக்கை கழற்றி வைக்கும் போது துவைத்த லுங்கியை கையில் தருவார். சாப்பிட்டு படு என்ற ஒரு ஒற்றை வார்த்தையை சொல்லிவிட்டுத்தான் படுக்க செல்வார். மறுநாள் காலை எழுந்துதான் எல்லாவற்றையும் விசாரிப்பார். ஆனால் வீட்டிற்கு வந்து அரை நாளிலேயே எங்களுக்குள் ஏதோ ஒரு வாக்குவாதம் தொடங்கிவிடும். வரணும் வரணும்னு கூப்பிட்டது இப்படி சண்டை போடுறதுக்கு தானா என்று கேட்பேன். நான் எது சொன்னாலும் நீ மறுத்து பேசுறியே என்பார் அப்பா. அடுத்த சில நிமிடங்களில் எதையாவது பற்றி நானே பேச்சு கொடுப்பேன், அல்லது அவரே ஏதாவது பேசுவார். எந்த சண்டையையும் இருவரும் நீடிக்க விட்டதே கிடையாது. வாக்குவாதங்கள், சண்டைகள் வெறும் நீர்க்குமிழிகளாகவே எங்களுக்குள் இருந்திருக்கின்றன. இந்த முறை மயிலாடுதுறையை நெருங்க நெருங்க அப்பாவிடமிருந்து அழைப்பு வருகிறதா என அனிச்சையாக போனை எடுத்து பார்த்து கொண்டேன். என்னை அறியாமல் அப்பா என டயலில் டைப் செய்து பின் டெலிட் செய்தேன். வீட்டு வாசலில் நின்று வாப்பா நல்லா இருக்கியா என்று கேட்கும் அப்பாவின் குரலை கேட்க முடியவில்லை. பூச்சரம் போடப்பட்ட அப்பாவின் போட்டோவை பார்த்து கொண்டு வீட்டிற்குள் வருவது சொல்ல முடியாத பெருந்துயரம். மகன், பெண் பிள்ளைகள் அனைவருக்கும் இந்த பதிவு. அப்பாவை தவற விடாதீர்கள். உங்களுக்கும் இந்த நிலை வரும் என்பதை மறக்க வேண்டாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. மருத்துவமனையில் பிரசவத்திற்காக தன் மனைவியை உள்ளே அனுப்பிவிட்டு தவித்துக் கொண்டிருந்தான் கணவன். வீட்டில் சம்மதம் இல்லாமல் நடந்த திருமணம். அந்த பெண் வீட்டார்கள் மகள் இறந்து விட்டாள் என்றே கூறிவிட்டார்கள். துணைக்கு யாரும் இல்லாமலே தாய்க்கு தாயாக இருந்து அவளை கண்ணும் கருத்துமாக பார்த்து இன்று இவ்வளவு தூரத்திற்கு அழைத்து வந்த அவனுக்கு இப்பொழுது சற்று பயமாகவே இருந்தது. ஒரு வருட காலமாக பேசாத அவன் அன்று அவன் தாய்க்கு போன் செய்கிறான். அம்மா, மருத்துவமனையில் யாரும் இன்றி அனாதையாக நிற்கிறேன். உள்ளே அவள் வயிற்று பிள்ளையுடன் போராடுகிறாள். ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்ல, அனாதையாக நிற்கிறேன் அம்மா. கேட்ட அம்மா பதில் ஏதும் சொல்லாமல் அழுதவாறே கைபேசியை கீழே வைத்து விட்டு நிற்க அவன் அப்பா யாரிடம் பேசினா என கேட்க அம்மா விபரத்தை சொன்னாள். சிறிய மௌனத்திற்கு பிறகு, உன் மகன் செய்த தவறுக்கு அந்த பெண் என்ன செய்யும்? நீ போய் பார்த்து விட்டு வா. ஆனால் நான் செத்தாலும் அவன் முகத்தில் விழிக்க மாட்டேன் என்றார். அம்மா கிளம்பி வெளியே போன சில நிமிடங்களில் மற்றும் ஒரு கைபேசி அழைப்பு வர அதை அப்பா எடுக்கிறார். எதிரில் செல்ல மகனின் குரல். அம்மா, ஆண் குழந்தை பிறந்திருக்கிறதம்மா. பார்ப்பதற்கு அப்பாவை போலவே உள்ளதம்மா. அப்பா பார்க்க வருவாராம்மா. மறுநொடி கைகள் நடுங்கி அப்பாவின் கண்கள் குளமாய் காட்சியளித்து கரையையும் முடித்துக்கொண்டு கண்ணீர் வர ஆரம்பித்தது. முகத்திலேயே விழிக்க மாட்டேன் என்ற அப்பா சட்டையை போட்டுக்கொண்டு அம்மாவை பின்தொடர்ந்தார். யாராவது வருவார்களா தன் குழந்தையை பார்க்க என்ற ஏக்கத்தில் மகன் நிற்க வாசலில் அம்மாவை பார்த்ததும் அப்படி ஒரு சந்தோஷம். சிறு குழந்தை போல் அம்மாவின் கைகளை பிடித்து கொண்டு அழ ஆரம்பித்து விட்டான்.
பிறகு உள்ளே சென்று குழந்தையை கொஞ்சி அம்மா பின்னால் வந்து அப்பாவை பார்க்கவில்லை. அவர் கதவருகே நின்று நடப்பதை பார்த்தவாறே தன்னை யாராவது அழைத்தால் போகலாம் என இருந்தார். அப்போது மயக்கத்தில் இருந்த மருமகள் கண் விழித்து கணவரின் அம்மாவை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடித்தார். அவள் அந்த அம்மாவின் கைகளை பிடித்தவாறே ஒரு வார்த்தை சொன்னாள். இதோ இப்பொழுது பிறந்திருக்கிறதே என் குழந்தை, இது எப்படி வளருமோ எவ்வாறு நடக்குமோ அது எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் பெற்ற குழந்தை போல் இனி ஒரு குழந்தை எனக்கு கிடைக்காது. அப்படி என்னை பார்த்து கொண்டார் என்றவுடன் தாய் தன் மகனை பெற்ற பலனை அடைந்தாள். பிறகு ஏன் மாமா வரவில்லையா என கேட்க வாசலில் நின்றவருக்கு கால்கள் தன்னையும் மீறி உள்ளே ஓட பார்த்தது. அவள் கணவனிடம் கேட்டாள், அம்மாவுக்கு தான் உங்களை மிகவும் பிடிக்குமா, அப்பாவுக்கு பிடிக்காதா என்றவுடன் அப்பா மகன் என்ன சொல்வான் என பார்க்க மகன் சொன்னான், அம்மா நான் சிறு வயதில் நடந்து செல்லும் போது வழியில் சிறு பள்ளம் வந்தால் பயந்து போய் என்னை இடுப்பில் தூக்கி வைத்துக் கொள்வார்கள். ஆனால் என் அப்பாவோ என் கைகளை பிடித்து கொண்டு, மகனே நான் இருக்கேண்டா, தாண்டுடா இந்த பள்ளத்தை என்பார். அவர் காட்டிய தைரியம்தான் என்னை இந்த அளவுக்கு உயர்த்தியது என்றதும் கேட்ட அப்பா ஓடி வந்து மகனை கட்டிப்பிடித்து அழ ஆரம்பிக்க அவர்களை பார்த்து அனைவரும் அழ அங்கே ஆனந்த கண்ணீர் அற்புதமாய் கரை புரண்டோடியது. அப்பாவும் அம்மாவும் ஒரு நாளும் பிள்ளைகளை ஏமாற்றியதில்லை. மாறாக ஒரு சில பிள்ளைகளால் ஏமாந்த பெற்றோர்களே அதிகம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.